வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் uzhathiyar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க, இன்றைக்கி என்ன பதிவுங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆடு வளர்க்குறதுக்கான முன்னேற்பாடாக அதுக்கு தீவனங்களெல்லாம் நடவு செய்ய போகிறோங்க. அதுக்கு வயலை எப்படி பதப்படுத்தி நாங்கள் நடவு செஞ்சோங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த வயலில் நாங்கள் ஏற்கனவே மாட்டு சோளம் விதைச்சிருந்தோங்க. இப்போ அதை அறுத்ததுக்கப்புறம் முதல்ல ஒரு உழவு ஓட்டியாச்சு. இப்போ ரெண்டாவதாக ரொட்டேட்டர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொட்டேட்டர் அடித்தா தான் அந்த கட்டையெல்லாம் நல்லா நொறுங்குங்க. இல்லைன்னா நம்ம அடுத்த பயிர் பண்ணும்போது காலில் குத்தும். அதுக்காக ரொட்டேட்டர் அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், மண் நல்லா பொல பொலன்னு இருக்குங்களா? இப்போ வந்து அடுத்த நம்ம உழவு ஓட்டினோம்னா மண்ணை புரட்டி போடும்போது உங்களுக்கு கட்டி முட்டி இல்லாமல் நல்லாயிருக்குங்க. இப்போ 5 கலப்பை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 5 கலப்பை நல்லா ஆழமாக இறங்கி ஓட்டுங்க. இப்படி ஓட்டும்போது உங்களுக்கு கீழே இருக்க மண் மேலேயும் மேலே இருக்க மண் கீழேயும் வரும். அப்போ நல்லா வயல் வந்து பதமாகுங்க. இந்த உழவு ஓட்டுனதுக்கப்புறம் இன்னும் கட்டியாக இருக்குது அப்படின்னா திரும்பவும் கூட ஒரு டைம் ரொட்டேட்டர் அடிச்சுக்கலாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் அடிக்கலை. ஏன்னா இதே வந்து மண் நல்லா பதமாக தான் இருந்துச்சு. பாருங்கள், பாப்பாலாம் கலப்பையில் உட்காந்துட்டு அவங்க அப்பா கூட ஜாலியாக எப்படி ரவுண்டு போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு, வேணாண்டா உடம்பு வலிக்கும் இறங்கி வந்துருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்கங்க. வண்டி எடுக்கிறது தெரிஞ்சிட்டா போதுங்க, ஆளுக்கு முன்னே போய் ஏறிடுவாங்க. இதிலெல்லாம் உட்காந்துட்டு போகிறதெல்லாம் அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷங்க. அப்பா அப்போல்லாம் மாட்டில் பார் ஓட்டுவாங்கங்க. அப்போ அந்த பரம்பில் அப்பா கூடயே உட்காந்துக்கிட்டு உழவு ஓட்டுறது எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. இப்பயுமே என்னால் அதெல்லாம் மறக்கவே முடியாத என்னோட ஒரு மலரும் நினைவுகள் தாங்க. இது மாதிரி எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக நாங்கள் பார் கலப்பையை போட்டு பார் ஓட்ட ஆரம்பித்தாச்சுங்க. இதுக்கு வந்துட்டு 4 அடி பார் தான் ஓட்டியிருக்கோங்க. ஏன்னா நம்ம ஊன போகிற தீவனமெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் மரம் வகையை சேர்ந்தது. அதனால் 4 அடி பார் போட்டோம்னா தான் உள்ளேருந்து வெட்டி வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது கரையும் நல்லா உயரமாக வரும். அதனால தான் 4 அடி பார் ஓட்டிகிட்டு இருக்காங்கங்க. இப்போ கிழக்கு மேற்கில் பார் ஓட்டியாச்சுங்க. அடுத்து இப்போ வடக்கு தெற்கா நடுவில் வாய்க்கா போட்டுட்ருக்காங்கங்க. நடுவில் வாய்க்கா போட்டோம்னா இந்த பக்கம் ஒரு செரவு, இந்த பக்கம் ஒரு செரவாக நம்ம தண்ணி கட்டிக்கலாங்க. ஒரு செரவில் வந்துட்டு மல்பெரி, அதாவது பட்டுப்பூச்சி குச்சியும், இன்னொரு செரவில் வந்துட்டு அவுத்தியும் வைக்கலான்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி நடுவில் வாய்க்கா ஓட்டியிருக்கோம். இப்போ பட்டுப்பூச்சி குச்சி வந்து பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட இருந்தது, அதை நாங்கள் வெட்டிட்டு வந்துட்டோங்க. அதை உடனே வைக்கணும், இல்லைன்னா அதோட பால் போயிடுச்சுன்னா திரும்ப தழைஞ்சி வராதுன்னு சொன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு உடனே வந்து எல்லோரும் வாய்க்கா எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. நான் வந்து தண்ணி வர வாய்க்கால நெடுவுலிக்கு 2 பக்கமும் உருவி போட்டுட்டு போனேங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு ரெண்டு ரெண்டுக்கான உள்ளடக்கம் வச்சு பாத்தி கட்டிகிட்டு இருக்காங்கங்க. இன்றைக்கி பொழுது இறங்கங்காட்டி எப்படி இந்த வேலையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லோரும் அவசர அவசரமாக ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து செஞ்சிட்ருக்கோங்க. பாருங்கள், இதில் பாப்பா வேறு இந்த கட்டியில் இதுக்கும் அதுக்கும் ஓடிட்டும் ஓடியாந்துட்டு இருக்காங்கங்க.
ஒரு வழியாக எல்லாம் எடுத்து கட்டியாச்சுங்க. இப்போ தண்ணி மாறுறதுக்கு மட்டும் மடவாயெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்து விட்டாச்சுங்க. இனிமேல் தண்ணி எடுத்து விட்டு குச்சி ஊன வேண்டியது தான் வேலைங்க. போய் தண்ணி எடுத்து விட்டு வந்து எப்படி குச்சி ஊன்றோங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி எடுத்து விட்டு மல்பெரி எல்லாம் ஊன ஆரம்பிச்சிட்டோங்க. இது நமக்குமே மொத தரங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து ஊன்றதுக்கு கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. இந்த குச்சியில் கணுவு இருக்குங்க, அதை தலைகீழாக ஊனிட்டோம்னா அது முளைக்காது, அப்புறம் ஊனியே வேஸ்ட்டாக போயிடும் இல்லைங்களா. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக ஊன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஊனிகிட்ருக்கோங்க. இப்போ தாங்க தண்ணியில் ஆட்டம் போட்டு முடிச்சுட்டு பாப்பா வீட்டுக்கு போனாங்க. அடுத்து பாருங்கள், பப்பி வந்துட்டாங்க. நம்ம எங்கே வேலை செய்கிறோமோ அங்கேயே தாங்க எல்லோரும் ஓடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. பின்னாடி பாருங்கள், கோழியெல்லாம் ஒரு பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பொழுது இறங்குறதுக்குள்ளே இந்த பட்டுப்பூச்சி குச்சியை வச்சு முடிச்சிடணும்னு நினச்சேங்க. அதே மாதிரி பட்டுப்பூச்சி குச்சி வச்சாச்சுங்க. வெட்டிட்டு வந்ததும் மீதி ஆகாமல் பத்தாமையும் போகாமல் கரெக்டாக எல்லாம் வச்சு முடிச்சாச்சுங்க. இது அடுத்த நாளுங்க. அடுத்த நாள் வந்துட்டு இந்த பக்கம் இருக்க செரவில் நாங்கள் அவுத்தி ஊன ஆரம்பிச்சிட்டோங்க. அவுத்தி விதை தாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம். இது நாலடி பாருங்கிறதுனால ஒரு கரையில் ரெண்டு பக்கமுமே ஊன சொன்னாங்கங்க. அதாவது நடுக்கரையில் வரும்போது ரெண்டும் இடிச்சிக்க கூடாதுங்கிறதுனால சந்து புள்ளி கோலம் மாதிரி ரெண்டு விதைக்கும் நடுவில் அந்த கரையில் ஊன்றவங்க போடணுங்க. அந்த மாதிரி தான் வயல் முழுக்கவே இந்த செரவில் ஊனியிருக்கோங்க நாங்கள். ஒரு வழியாக விதையெல்லாம் போட்டு முடித்து தண்ணி எடுத்து விட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. பெரும்பாலும் நம்ம விதை போட்டதையும் உடனே தண்ணி விட்டுறது தாங்க நல்லது. இல்லைன்னா உள்ளே இருக்க விதை வந்து வெயிலில் சூடேறிடுங்க. அப்போ வந்து அதோட முளைப்பு திறனை வந்து பாதிக்குங்க. வரப்புழுதியில் தண்ணி கட்டுறதுனால பாருங்கள், தலைவுலலாம் கரை வேற உடச்சிட்டு உடச்சிட்டு போச்சு. ஒரு வழியாக அதையும் கட்டி தண்ணி கட்டி முடிச்சாச்சுங்க. இதுக்குள்ளேயே வந்துட்டு நாங்கள் புளிச்ச விதையும் விதைச்சி விட்ருக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அவுத்தி முளைச்சி வரும்போது அதை பூச்சி அடிக்கும். அதனால் புளிச்ச விதைச்சி விட்டோம்னா முதல்ல அது முளைச்சி வரும், அதை பூச்சி தின்னுடும். அதனால் இது நல்லா முளைச்சி வரும்னு சொன்னாங்க. அதனால் அதுவும் விதைச்சி விட்ருக்கோங்க. எல்லாமே தண்ணி கட்டி முடிச்சாச்சுங்க. 3 நாள் கழித்து வந்து பார்த்தோங்க. பாருங்கள், நம்ம அங்கங்கே விதைச்சி விட்ட புளிச்சக்கீரை விதை எல்லாமே முளைச்சிருச்சுங்க. ரெண்டு ரெண்டு இலை வச்சு குட்டி குட்டியாக தெரியுது இல்லைங்க, அதுதாங்க. அப்படியே கானில் பரவாயில்ல அப்படியே அடித்து விட்டோங்க. நல்லாவே முளைச்சிருக்குதுங்க. ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டுப்பூச்சி குச்சியுமே நல்லா குருத்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் இது வருமோ வராதோன்னு பயந்துகிட்டே இருந்தேங்க. ஏன்னா வந்துட்டு இது கொஞ்சம் ரொம்ப வெயில் இருந்துச்சுன்னா தழைஞ்சு வராதுன்னு சொன்னாங்கங்க. நல்ல வேளை பனி பெஞ்சதுனால எல்லாமே நல்லாவே தழைஞ்சு வந்துருச்சுங்க.
வாங்க அவுத்தி எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த விதை போட்டதுக்கு மேலே இவ்வளோ பெரிய கட்டி இருக்குது. ஆனாலுமே அந்த மண்கட்டியை தள்ளிட்டு அந்த விதை எவ்வளோ சூப்பராக வெளியில் முளைச்சி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்ததையும் எனக்குள்ள ஒரே பாசிட்டிவ் வைப்பு தாங்க. இந்த விதைகளாலேயே இவ்வளோ முடியுங்கும் போது நம்மளால் கண்டிப்பாக முடியுங்க. நம்மளோட முயற்சிகள் எப்போ வேணால் தவறலாங்க, ஆனால் நம்ம ஒருபோதும் முயற்சிக்க மட்டும் தவறவே கூடாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.